Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சலாகாதே, துன்மார்க்கர் மேல் பொறாமை கொள்ளாதே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தீயவர்களின் செயல்களை குறித்து எரிச்சலடைய வேண்டாம். துன்மார்க்கர்கள் வளமாயிருப்பதைக் கண்டு பொறாமையும் கொள்ள வேண்டாம். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு இருந்து அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உத்தமமாய் கைக்கொண்டு அவரையே நம்பி பற்றி கொண்டு முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவரை துதித்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. அப்பொழுது அவர் நமக்கு எல்லாவற்றையும் தந்து கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.